அம்மாவோட ஆசை எப்போ உங்களுக்கு உண்டு. ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.
ஓம் சக்தி. 1008 போற்றி மலர்கள். மந்திரம் 95. ஓம் ஐயம் போக்கும் ஐயை போற்றிவோம். மனத்தின் குணங்களில் ஒன்று சந்தேகப்படுவது. இது நல்லதா கெட்டதா என்று சந்தேகப்படுவது மனித இயல்பு. இது புத்தியின் நிச்சய சக்திக்கு இடையூறாக அமைவது. அன்னையை வழிபட்டு வந்தால் நம் சந்தேகங்கள் அகலும். குரு வடிவில் வந்து ஒரு சீடனது சந்தேகத்தை போக்குவாள். உபதேச காலங்களில் சீடனுக்கு எழுகின்ற சந்தேகங்களை போக்குவது குருவின் கடமை. குரு மூர்த்தியாகவும் குரு ரூபிணியுமான அன்னை குரு வடிவில் சீடனுடைய சந்தேகங்களை போக்குகிறாள். ஐயம் என்பது மனத்தில் அவ்வப்போது எழுகின்ற சந்தேகங்கள். ஐயை என்பது தலைவி என்ற பொருளுடையது. ஓம் சக்தி.
ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள்திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணம் அம்மா.
மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐக்கனை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
ஓம் சக்தி.